ஆண்டி, என் அம்மா பேரு வள்ளி ஆண்டி. ஏற்கனவே நீங்க கூட என் சர்டிபிகேட்ல பாத்தீங்கல்ல.
வள்ளியா புஷ்பவல்லியாம்மா? சொல்லு, வள்ளியா புஷ்பவல்லியா?
என்ன ஆண்டி, நீங்களும் ஏதோ மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அங்கிளுக்கு கூட நல்லா தெரியும், எங்க அப்பா பொன்னி மில்ஸோட ஸ்டாஃபா இருந்தவரு.
ஆமா, உன் அப்பா பொன்னி மில்ஸ்ல ராஜாராம் கிட்ட வேலை பார்த்து வருதா. அது இப்ப யாரும் இல்ல நம்ம இருக்கலையே. அவருடைய பொண்டாட்டி பத்தி தான், அதாவது ஓ அம்மா புஷ்பவல்லி பத்தி தான் இப்ப பேச்சு.
தப்பு தப்பா பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். எங்க அப்பா பேரு ஆனந்த்.
அது கரெக்ட், அது கரெக்ட். அப்புறம்
ஆனா அம்மா பேரு வள்ளி மட்டும்தான்.
ஓ
வேற யாரையோ மனசுல வச்சுட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
பூஜா, தா பாவமாச்சேன்னு மரியாதையா கேட்டுட்டு இருக்க போது உண்மைய ஒண்ணு விடாம கரெக்டா சொல்லிடு. நீ என்ன காரணத்துக்காக இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச? பாரு, நான் ஒண்ணும் தெரியாம இல்லாம கேட்கல, ஓ வாயால சொல்லிடு. எல்லாரும் ஒரு தடவை கேட்டு பாக்க.
சொல்லு பூஜா, உங்க அம்மா பேரு புஷ்பவல்லியா? வள்ளின்னு தானே என்கிட்ட நீ இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச?
அங்கிருந்து தானே இவளுடைய மெயின் டிராமாவே ஆரம்பிச்சிச்சு.
ராணிமா, நீங்க புஷ்பவல்லின்னு சொன்னது
எவ ஒருத்தி படிப்ப காரணமா காட்டி உங்களை கல்யாணம் பண்ணிக்காம அசிங்கப்படுத்திட்டு போனாலோ அந்த மகாராசியோட வாரிசுதான் இந்த அழகி.
இல்ல, இது பொய், சுத்தமான பொய்.
அவளோட பொண்ணா இவ? இந்த ஜென்மங்க முகத்தெல்லாம் முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நீங்க வீணா போயிடுவீங்க, வளரவே மாட்டீங்கன்னு தப்பு கணக்கு போட்டு ஓடி போன அவளுக்கு அப்ப தெரியாதுல்ல. உங்க வாழ்க்கையிலயும் வசந்தமா பொன்னின்னு ஒருத்தி வருவா, ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி உங்களை உயரத்தை தொட வைப்பா, ராஜாராமோட நிலைமை மாறிடும்னு எங்கேயோ போனவ திரும்பி வந்து பார்த்தா இந்த ஆச்சரியம் நடந்து முடிஞ்சிருக்கு. வளரவே வளராம வீணா போயிட்ட அவங்களுக்கு உங்க வளர்ச்சிய பத்தி தெரிய வந்தப்ப முழுசமா அவளால ஜீரணிக்க முடியல. வேலைக்கு போயிருக்கலாம், ஆனா அந்த கேடு கெட்ட மனசுக்கு அந்த மாதிரி பண்ண தெரியல. அப்ப இருந்து ஏதாவது ஒரு வகையில இந்த குடும்பத்தை பழி வாங்க ஆரம்பிச்சிருக்கா. ஆனா விதி பாதியிலே அவளோட ஆயுச முடிச்சிருச்சு. ஆனா அம்மாவோட நினைப்பா அவளுடைய பேச்ச கேட்டு கேட்டு வளர்ந்த இவளுக்கு இந்த வேலையில வந்து இறங்கிட்டா. என்ன அப்படித்தானே?
ஆன்ட்டி, நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க சொல்ற இந்த கதைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
பூஜா, நில்லு.
ஆன்ட்டி, நான் ரொம்ப சின்ன பொண்ணு. ஏன் இப்படி என்கிட்ட, அதுவும் பெரியவங்க நீங்கெல்லாம் வாக்குவாதம் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏய் சிலுவண்டு, எங்களை எல்லாம் பார்த்த பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா?
ஆன்ட்டி ப்ளீஸ் ஆன்ட்டி, எங்க அம்மா பேரு நீங்க நினைக்கிற மாதிரி புஷ்பவல்லி இல்ல, வெறும் வள்ளிதான்.
பூஜா,
என்ன விடு விடுங்கிறல. சரி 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 சரி. கடைசியா அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு நீயும் அம்மா வள்ளியும் தானே வந்திருந்தீங்க?
ஆமா ஆண்டி, அந்த நாளை என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
சரி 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 சரி. ஐசு, இந்த கார்ல ஒரு கவர் இருக்குமா, அதை சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா.
ஆண்டி. ஆ சரிங்க ஆண்டி.
போ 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 சீக்கிரம்.
அன்னைக்கு பொன்னிக்கும் உன் அம்மா வள்ளிக்கும் தானே அந்த ட்ரஸ்டுக்கான பதிவு வேலை நடந்துகிட்டு இருந்தது இல்லையா?
ம், ஆமா.
அதுதான். அதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
ஆண்டி இந்தாங்க.
வா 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 வா. ஆ ஆ சரி சரி. இந்த பத்திரத்துல என்ன இருக்குன்னு வாசி கேட்டுக்க.
சத்திரப்பட்டி 3வது தெருவில் எண் 17 வசிக்கும் ராமசாமியின் மகளாகிய வள்ளி எனும் நான் அங்காள பரமேஸ்வரி அறக்கட்டளை எனும் அறக்கட்டளையை துவங்க இருக்கிறேன். இதுல அவங்க பேரு வள்ளின்னு தான் இருக்கு.
ஆ சரி சரி சரி. இப்ப இத வாசி.
தஞ்சாவூர் மாவட்டம் கச்சமங்கலம் கிராமத்தில் வாழும் வேலுச்சாமியின் மகளாகிய பொன்னி என்னும் நான் எழுதி கொடுக்கும் உறுதிமொழி பத்திரம். இதன் மூலம் தஞ்சாவூர் மாவட்டம் உமையாள்புரம் கிராமத்தில் வாழும் குமாரசாமியின் மகளாகிய நான் கே. புஷ்பவல்லிக்கு என் நிர்வாகத்தில் இருக்கும் குமாரசாமி ட்ரஸ்டின் பவர் ஆஃப் அட்டார்னியை மாற்றிக் கொடுக்க முழு சம்மதம் தெரிவிக்கிறேன்.
ஆ பிடிச்சிட்டோமா? பிடிச்சிட்டோமா? இப்ப இதுல அவங்க பேரு புஷ்பவல்லி. ஒன்ன அவசர அவசரமா வர சொல்லி உன்கிட்ட கையெழுத்து வாங்க முயற்சி பண்ணாலே புஷ்பவல்லி. அவ அந்த தேதியில ரெடி பண்ணி வச்சது 2 பத்திரம். ஒரு பத்திரம் ஒன்ன வாசிக்க கொடுத்த பத்திரம், இன்னொரு பத்திரம் உண்மையிலேயே உன்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக ரெடி பண்ணி வச்சது. அந்த புஷ்பவல்லி உன் கூட பழக ஆரம்பிச்சது அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு இல்ல, உன்னுடைய அந்த 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள ட்ரஸ்ட உன்னை ஏமாத்தி அப்படியே பறிச்சிடலான்னு பிளான போட்டிருக்கா.
வாணி அக்கா குறுக்கிட்டால அது ஒன்று நடக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆக்சிடென்ட் அது இதுன்னு என்னமோ நடந்து போச்சு. அதோடையாவது இவ ஓஞ்சிருக்கணும். ஆனா ஓயல. பொன்னிய ஒழிக்கணும், இந்த குடும்பத்தை தவிக்க விடணும், அற்ப ஆயுசுல போன அம்மாவோட ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றி காட்டணும்னு இவன் நினைச்சிருக்கா. வீட்டுக்குள்ள வந்தா விஷம் குடிச்சு நடிச்சா சூர்யா பவித்ரா விஷயத்த அப்படியே ராஜாராமுக்கு தெரிய வச்சு பெரிய கலவரத்தை உண்டாக்குனா. அந்த விஷயத்திலிருந்து இன்னைக்கு பொன்னியோட படிப்பு விஷயம் வரைக்கும் ஏதாவது ஒரு கலவரத்தை நடத்தி அவன் நினைச்ச மாதிரியே அவளை சந்தோஷப்படுத்தாதான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தா.
ஆண்டி, இவ்வளவு பண்ணிருக்கா இவள.
இருடா இரு, பொம்பளை புள்ளைய போய் கை நீட்டுற, அப்படியே அவன் அம்மா வளர்த்துருக்கா?
பின்ன என்ன ஆண்டி?
போட்ட நான்.
அவன் அடிக்கட்டும் ராணிமா. நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என் புருஷன் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில கிடக்கிறதுக்கோ இவதான் காரணமா இருக்கணும்.
எல்லாத்துக்கும் இவ தான் காரணம். ஆனா இவ மட்டும் இல்ல, இவளுக்கு யாரோ துணையா இருந்திருக்காங்க.
என்ன பூஜா, என்ன இப்ப என்ன சொல்ல போற?
அம்மா, அவகிட்ட எதுக்குமா பேசிட்டு இருக்கீங்க? போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, புடிச்சு கொடுத்துடலாம்.
இரு இரு இருடா இருடா, வேண்டாம் வேண்டாம். இந்த பாரு, இவ இந்த வீட்டை விட்டு போனா போதும். ஏற்கனவே இவ வாழ்க்கை சாபத்தால நிறைஞ்சிருக்கு. சின்ன வயசு, நல்ல வாழ்க்கையை அமைச்சிட்டு போக வேண்டிய நேரம். அவளை போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்த நமக்கு எதுக்கு அந்த பாவம்? இவ செஞ்ச தப்புக்கெல்லாம் நம்ம போலீஸ் கிட்ட போனா ஆயுசு முழுக்க அவ ஜெயில தான் இருக்கணும்.
ஆமா, ராணி அம்மா சொல்றதும் சரிதான். பண்ண பாவத்துக்கு தான் இந்த சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவெல்லாம் இழந்து தனிமரமா நிக்கிறா. போகட்டும், எங்கேயாவது போய் இனிமேலாவது திருந்தி வாழட்டும்.
ஏய், இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, இன்னும் ஏண்டி இங்க நின்னுட்டு இருக்க?
ஐயா இருங்க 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 இருங்க, அவசரப்படாதீங்க. இந்த பாரு பூஜா, நீ இங்க பண்ண பிரச்சனைகளுக்கு பெருசா எதுவும் பண்ணாம உன்னை அனுப்பி வைக்கிறோம்.
இனிமேலாவது திருந்த பாரு. இதெல்லாம் உன் வாழ்க்கை கிடையாது, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வாழணும். ஒரு சின்ன புள்ளையா இருக்க, உன் அம்மா இருக்கிற வரைக்கும் ஏதேதோ பேசி உன்னை இந்த அளவுக்கு மோசமா மாத்தி வச்சிருக்காங்க. போனவங்க யாரோ இனி திரும்பி வர போறதில்ல. உன் கெட்ட யோசனை அப்படியே தூக்கி போட்டுட்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழப்பாரு.
அட நீங்க வேற ராணிமா, இதெல்லாம் பிஞ்சிலேயே நஞ்சா மாறினது. இனிமேவா இதெல்லாம் திருந்த போது? ஏய் வாடி, வீட்டை விட்டு வெளியில போடி.
அண்ணி,
போடிங்கிறல்ல, போ.
அண்ணி,
மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போயிடு.
விடுங்க ஆண்டி. ஆண்டி.
வீட்டை விட்டு வெளியில போ. ஐஸ்வர்யா, இவ துணிமணிலாம் எடுத்துட்டு வந்து மூஞ்சில வீசு, போ.
அண்ணி, என்ன நீ?
சரிங்க அத்தை.
நீ சும்மா இருமா. ஐஸ்வர்யா,
பூஜா, எந்திரிச்சு போ.
எடுத்துட்டு வீட்டை விட்டு போ.
ஐயோ சரி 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 சரி, இந்த பாருங்க, இதே நினைச்சிட்டு இருக்காம நீங்க எல்லாரும் போய் உங்க வேலையை பாருங்க, போங்க. மில்லுல பொன்னிப்பட்ட கஷ்டத்துக்கு இப்பதான் எல்லா வகையிலும் ஒரு விடிவு காலம் வந்திருக்கு.
எங்கக்கா எனக்கு எங்கக்கா விடிவு காலம்? படிச்ச படிப்பை எல்லார்கிட்டையும் சொல்லாம மறைச்சிருக்கேன். அடுத்த பிரச்சனை வந்தாச்சு. இப்ப எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில தானே நான் இருக்கேன்.
ராஜாராம், படிச்சவ ஒருத்தி உங்களை உதாசீனப்படுத்திட்டு போனது ஏதோ உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. அப்புறம் நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, படிச்சவங்க எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க. அப்ப பெரிய வசதி எல்லாம் இல்ல. ஆனா பொன்னியோட அப்பாவுக்கு அப்போ உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா நீங்க படிக்காதவ தான் வேணும்னு சொன்னதுனால அப்ப பொன்னியோட அந்த பெரிய படிப்பு தான் குறுக்க நின்றுடுச்சு. அப்புறம் போய் விவரம் சொன்னாரு. ஆனா நீங்க நல்லவரா இருந்தனாலதான் கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் தூரம் போட்டு விட்டுட்டு படிக்காதவளா பொன்னி உங்களுக்கு பொண்டாட்டியா வந்தா. அதுதான் நடந்தது.
அவ மனச புரிஞ்சுக்குங்க ராஜாராம்.
பொன்னி, நீ ரொம்ப நல்லா படிச்சவன்றது கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே எனக்கு தெரியும்.
ஆத்தி
ஆமா பொன்னி, யாரோ ஒரு படிச்ச பொண்ணால என் மனசு நோகடிக்கப்பட்டிருந்தாலும் என் பொன்னியோட படிப்பும் அறிவும் இன்னைக்கு செஞ்சிருக்க கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரைக்கும் என்னை அந்த உச்சத்தில் தான் வச்சிருக்கு.
அப்பா,
இந்த சந்தோஷம் எனக்கு எப்பவும் இருக்கும்னு எனக்கு தெரியும் பொன்னி.
இது போதும். பாத்தீங்களா, பொண்டாட்டி மேல பாசம் இல்லாமலையா இவ்வளவு நாள் அப்படியே தெரிஞ்சு தெரியாம இருந்தாரு. இதுதான், இதுக்கு பேருதான் மனசு ஒத்து போறது. அது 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 என்னமோ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே, அது என்னமோ கார மந்திரியா சோம்பு அப்படியா என்னமோ,
அது கெமிஸ்ட்ரி ஆண்டி.
அதான் கெமிஸ்ட்ரியா. சரி சரி, அதுதான் அதுதான் அதான் உங்க கூட அப்படியே இருக்கு.
அக்கா, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, இதே பாசமான ராணி அக்கா என் கூடவே இருக்கணும்.
ஐயோ, நீ கவலைப்படாத. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அதுக்கு தானே அக்காவும் நானும் இருக்கோம்.
ம்.
என்ன பவி, டயர்டா இருக்க?
சேச்சே, அதெல்லாம் இல்ல சூர்யா, நான் நார்மலா தான் இருக்கேன்.
கல்யாணமான புதுசுல உன்னை பிடிக்காம இருந்த சூர்யாவுக்கு எந்த சேஞ்சஸுமே கண்டுபிடிக்க முடியாது பவி. ஆனா இப்போ அப்படி இல்லை. இப்போ உன்னோட ஒவ்வொரு அசைவுக்கும் என்னால் இப்போ ஈஸியாக அர்த்தம் கண்டுபிடிச்சிட முடியும்.
அப்படியா? அப்போ இப்போ என்னோட அசைவுக்கு என்ன அர்த்தம் கண்டுபிடிச்சிங்களா?
என்னோட ரெண்டு உசுரும் என் அம்மாவோட போராட்டத்துக்கு உதவி செஞ்சுட்டு வந்து ஓஞ்சு உட்கார்ந்துருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
உட்கார்ந்துருக்கிறது தான் உண்மை, இன்னும் ஓயல.
இல்ல பவித்ரா, நான் போய் கஷ்டப்பட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. நீ ஏன் என்னோட வந்து அங்க அவ்வளோ கஷ்டப்படணும்?
சரி, நீங்க கஷ்டப்பட்டதுல அப்படி என்ன நியாயம் இருக்கு?
பவித்ரா, பிரச்சனை என் அம்மாவுக்கு. அதுல பங்கெடுத்து அவங்களுக்கு உதவியா இருக்க வேண்டியது என்னோட கடமை. என்னாச்சு பவித்ரா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் என்னால பிரிச்சு பார்க்க முடியல சூர்யா. உன் அம்மாங்கிறத விட எனக்கு அத்தைங்கிறதுல ரொம்ப அக்கறை இருக்கு. காலமும் கடவுளும் அவங்கள எனக்கு அறிமுகப்படுத்தாம இருந்திருந்தா இன்னைக்கு நான் உன் முன்னாடி உயிரோட உட்கார்ந்திருப்பனாங்கிறதே எனக்கு சந்தேகம்தான்.
பவித்ரா,
இது வெறும் வார்த்தை மட்டும் இல்ல, சத்தியம்.
அதுல ஒரு வார்த்தை கூட பொய் இல்லைங்கிறது எனக்கு தெரியும் பவி. அதுக்காக நீ இப்படி கஷ்டப்பட்டு தான் அதை நிரூபிக்கணுமா?
இல்ல சூர்யா, யாரும் பார்க்கணும் யாருக்கும் நிரூபிக்கணும்லாம் எதுவும் இல்ல. ஏதோ என்னால முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம எந்தவித கஷ்டமான வேலையும் இது வரைக்கும் நீ பார்த்ததே கிடையாது. நீயே களத்துல இறங்கி இருக்கும்போது அட்லீஸ்ட் நான் உனக்கு சப்போர்ட்டாவது இருக்க வேண்டாமா சூர்யா?
Thanks பவி. என்ன
எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டியான வார்த்தையெல்லாம்?
உன்கிட்ட பேசுற எந்த வார்த்தையுமே ஃபார்மாலிட்டி இல்லை பவித்ரா. எப்போ உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டு வாழ தொடங்கிட்டனோ அந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு எந்த வேலையும் கஷ்டம் இல்லை.
என்னால நீ கஷ்டத்தை சகிச்சுக்கிறியே.
உன்னால எனக்கு கஷ்டம் பழகி போச்சு. கஷ்டம் பழகிறதுனால வாழ்க்கை சுலபமா மாறிடுச்சு.
நான் போராடி நின்னப்ப நீ என்னை கல்யாணம் பண்ணிருந்தா கூட எந்த அளவு அன்பு உன்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிருக்குமாங்கிறது கூட சந்தேகம்தான்.
புரிஞ்சுக்கிட்டேன் பவித்ரா.
Thanks.
Hello, இப்போ மட்டும் இந்த ஃபார்மாலிட்டி வார்த்தைலாம் தேவையா?
ஒரு நிமிஷம் இரு.
ஹே பவி, என்னது இது?
சூர்யா, தள்ளி உட்காரு.
பார்த்து பார்த்து பவி.
காலை நீட்டு.
எதுக்கு?
நீட்டு.
என்ன பண்ண போறா? என்ன பண்ற?
கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வாரேன். என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன். நச்சுன்னு காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுறிய உசுர நீ நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே ஒருவ நீ அன்பல வெத வெதச்சு என்ன நீ பறிச்சாயே. கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வாரேன். என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன். நச்சுன்னு காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுறிய உசர நீனே. நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே ஒருவ நீனே. அன்புல வெத வெதச்சு என்ன நீ பறிச்சாயே. நெஞ்சில பூமழைய சிந்தரவோ நினப்பு என்ன தூக்குது. எப்பவும் யோசனைய முட்டுறவோ செருப்பு குத்தி சாய்க்குது. வக்கணையா நீயும் பேச நான் வாயடைச்சே போகிறேன். வெட்ட வெளி பாத நானும் உன் வீட்டை வந்து சேருறேன். சிறு சொல்லல உரியடிச்சு என்ன நீ சாச்சு, சக்கர வெயில் அடிச்சு சக்கர ஓச்சு, ரெக்கையும் உடைச்சடிச்சு கிட்டக்க கிளி பேச்சு. கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வாரேன். என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன்.